உங்க உலக்கைய கொஞ்சம் தாங்க, நான் நெல்லு குத்திட்டு தாரேன். உலக்க வேணுமா? ஏன் உலக்கைய ஓண்ட கலத்தி தந்துட்டு நான் எங்கே போட்டோம்? நான் அடுத்து நெல்லு குத்த எங்கே போனோம்? ஊர்மையை போகணும்ல. ஆமாம், நீ உன் உலக்க என்ன செய்யுது? உன் உலக்க என்ன செய்யுது? உன் உலக்க செத்து போச்சா? உன் உலக்க துருப்பிடிச்சு போச்சா? அதுக்கு தான் நீ என் உலக்கை கேட்கியா? நீ வா, நீ வாழ என் உலக்கை கொண்டு உன் வாக்கிலேயே ஓட்டி போடுதேன். கேன பையில ஆளுக்கு சைஸை பாரு. இது என்னது? கணேசனுக்கு திவ்யாவுக்கும் புதருக்குள்ள கிசு கிசு வெளியான தகவல் என்னது வெளியாச்சுது? என்னதுல கிசு கிசு? இதை இழுத்து பிடிச்ச அறுத்து விடு அறுத்து. அவ மூஞ்ச போய் உத்து பாருல, உத்து பாருல. நீ கஞ்சி குடிக்கியான்னு பார்ப்போம், நீ கஞ்சி குடிக்கியான்னு பார்ப்போம்ல. இல்ல அவளோட சேர்த்து வச்சு போடாதன சொன்ன கேட்கல, இல்ல கேட்கலா? ஏன் தான் இப்படி நிலையத்து போய் நிக்கேன்னு தெரிய மாட்டேங்குது. இவன் ஒண்ணு, இன்னொரு அந்த ஊர் மேஞ்சவன் இந்த திவ்யா கணேசன் ஒண்ணு. எல்லாம் மண்டக்கு இருக்கேன், கள்ளி பழத்துக்கு இப்படி ஓடி போயிரு. சோனாவை இப்போ யார் வச்சிருக்கா? சோனாவை கீழே விட்டு கிளம்பி வச்சிருக்கான். நீ போய் கூட்டிட்டு போய் நக்குலே நக்குனவனே. பெரிய என் வாயில ஏதாவது கண்டமணி பேசி விடுவேன். இன்னும் என்ன எழுதுக்கோ, அதை சோனா ஹோட்டலில் ஒரு ஓனர் கொட்டையை கடிங்கன்னு போட்டிருக்கான். ஏன்னா அவர் கொட்டையை திறந்தால கிடக்கு கடிக்கிறதுக்கு. நீ வாழ உன் கொட்டையை பிடிச்சி கடிக்கே முட்டாப்புல. அந்த வீடியோவில் ஏமல இப்படி இலவு எடுத்து போய் நிற்கிய சோனா கூட உல்லாசமா இருக்கா. இவன் மேல உடனே நடவடிக்கை எடுங்க. ஏன் அவுட்டேக்க தான் எடுக்கணும் நடவடிக்கை. நடவடிக்கை பழனி பஞ்சாமிரதம் ஆக்கி விடுவேன் உன்னை முட்டா பயிலுலா. அந்த வீடுல ஹோட்டலில் சாப்பிட வாங்கன்னு போட்டால் அந்த ஓனரை வச்சு என்னென்ன வேலைலாம் நீங்கள் பாக்கிற? அந்த ஓனர் போய் அந்த ஓனர் போய் ஏறுங்களே நக்குனவங்களா. இந்த பின்னாடி இருக்கான் பாருங்க, இந்த ஐடிக்காரனை நல்லா பார்த்துக்கிடுங்க. இவன் ஒன்னா நம்பர் கேடு கட்டவன், களவாணி பைய, பொம்பளை பொறுக்கி. இவன் பார்த்து வச்சிருக்க வேலையை பாருங்க. வாயை திறந்தாம்னா அசிங்க அசிங்கமாக தான் பேசுதான். இவனால எங்கேயாவது கண்டிக்கன்னா நல்ல கட்டக்கம் படுத்து வாயிலே போடுங்க. முடிஞ்சா சாணியை கரைச்சி ஊத்துங்க. காலத்தை விட்ட பையல சும்மா கிடக்க மாட்டேக்கான கரிப்ப பண்ணி மேய்ச்சப்ப. இல்ல இவளால அவுட்டுக்குள்ள பாம்பை விட்டிய, லல்லிய திறந்திய, இன்னும் என்னென்ன வேலாமோ பார்க்கணும்னு பார்த்திய. நான் வாயை மூடிட்டு அமைதியாக தான் இருந்தேன். இப்போ என் வாயை ஏமல கிளறிய? இது என்ன வேலையில பார்த்து வச்சிருக்கிய? தீயை போட்டு எங்களை கொளுத்துதே? உனக்கு தீயை போட்டு கொளுத்ததுக்கு ஏன் அவுட்டை தான் கிடைச்சதோ? ஏன் கவுட்டில தான் கொளுத்துருமாங்கம்ல? உன் குஞ்சாமல தீயா தீய தீயை போட்டு கறிக்கி விடுங்க கறிக்கி. கேன பையில தீயை கொளுத்து இடத்த பாரு, இடத்த முத உன் வாக்கில கொல்லி வைக்கணும். ஆறு தெளிவு பண்ணுது அநியாயம் ஃபுல்லாக ஊரில் உள்ளது மேஞ்சதுல என்கிட்ட தான் வந்து சேருது. இல்லை யாருக்கெல்லாம் எங்கள் மச்சான் வேணும்? என்னதான் நிற்காரல, வந்து ஏறிட்டு போங்களே, கூட்டிட்டு போங்களே. ஆறு தெளிவா ஏ அநியாயம் அநியாயம். எங்கள் மச்சானை வச்சு என்னென்ன பாடுபடுத்திய தெரியுமாலே? எங்கள் மச்சான் வெளியே தலை கட்ட முடியாமல் இப்போ ஒரு தோட்டத்தில் வந்து எங்கள் மச்சானை அந்த கேள்வி கேட்டு போகிறான். போங்க எங்கள் மச்சானை கூட்டிகிட்டு போய் ஏறிட்டு போங்களே, யாருங்க வந்து ஆறு தெரியுமா? கொஞ்சமாக சோத்துல காலங்களிங்களே. எங்கள் மச்சான் அவ்வளோ நல்ல மனுஷனாக இருந்தவரை இப்படி கேவலப்படுத்தி என் தலை வீதி. எங்கள் மச்சான் வேற வெளியே தலை காட்ட முடியாமல் கட்டிங் போட்டிட்டு மச்சான் சரி இல்ல, எவனாவது வீடியோ வரல வீடியோ வரலன்னு எந்த இடத்துலயாவது இன்பாக்ஸ் பக்கம் வந்தனே மானக்கட்டா கேட்டு விடுவோம்ல. எனக்கு இருக்க கோவத்துக்கு மோட்ரு பத்து நாளாக ரிப்பேர் காயில் போயிட்டு நாங்கள் பிச்சை எடுத்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணி காயில் கட்டி இன்னைக்கு தான் தூக்கியாந்து கிணத்துக்குள்ள போட்டேன். இளவு மோட்ரு இப்போ மறுபடியும் எடுக்க முடியுது. இப்போ மெக்கானிக் வந்து சொல்லிட்டு போகிறான் இன்னொரு ரிப்பேர் வந்துட்டாமா, இப்போ மோட்டரை மறுபடியும் மேலே தூக்கணும். நான் இளவு மோட்டரை இதில் வேற உங்க இளவு வேற மைத்த புட்டுக்குன்னு இளவு வீடியோ வரலன்னுக்கிட்டு வீடியோலாம் போட முடியாதுல. மோட்ரு எப்போ ரிப்பேர் பண்ணுதுன்னா அப்போ தான் வீடியோ போடுவேன். இளவு மோட்டரால என் தலை விதி, இளவு மோட்டரால நான் கிடந்து சீரழிதேன். எல்லா பயிலும் சுற்றி பயிர் வச்சுட்டானுங்க, நான் இன்னும் பயிர் வைக்கல. எனக்கு அது வேற எனக்கு இருக்க கோவத்துக்கு இப்போ எவனையாவது ஏதாவது பண்ணணும்னு ஒன்று தோணுதுல. ஆறுதலிவா.